அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 28ஆம் தேதி, மாசி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 144 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய 7 கிரக சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இதை மறுபடியும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு வந்து இந்த வாழ்நாள் பத்தாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னும் 144 ஆண்டுகள் கழிச்சு தான் இதே போல் 7 கிரகங்களின் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 7 மாதத்துக்கு முன்னாடியோ 4 கிரக சேர்க்கை இருந்ததுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா மேக்சிமம் அப்போதைக்கு 4 அப்படிங்கிறது தான் பெருசாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நமக்கு 7 கிரகங்கள் வந்து சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாள். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறோமோ அதே அளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த நிறைவு நாளையும் வந்து சொல்லுவோம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானதாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். கல்லுப்பு மேலே ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் ஜஸ்ட் தூவி விட்டீங்க அப்படின்னாவே போதும், தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தயிர் மட்டும் இருந்துச்சுன்னாவே போதும், 1 ரூபாய் கூட 1 கோடியாக மாறுவதற்குண்டான யோகம் கிடைக்கும்னு சொல்லி அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா தயிர் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரனுக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான அந்த தயிரை பயன்படுத்தி நம்ம அந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு பண வரவில் அபரிமிதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைய நாளில் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நமக்கு பணவரவு அதிகமாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாவது ஒன்றையோ அல்லது ரெண்டையோ நீங்கள் செஞ்சு பலனடைங்க.
இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பணவசியத்திற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை நேரமாக வருது. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் அப்போ வெளியில் போனாலும் போயிடுவோம், மேலும் ஆஃபீஸ்லேருந்து அப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டுருப்போம், இன்னும் வேறு ஏதாவது ஒரு காரணம் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்று மதியம் வரக்கூடிய 3 மணியிலிருந்து 4:30 இடையே பார்த்திங்கன்னா யமகண்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படுது. இதுக்கு நீங்கள் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு நிறமாக பார்க்கப்படுது. மேலும் சர்க்கரை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு பிரியமான உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து இனிப்பு தான் பிடிக்கும். இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா அவருக்கு பிடித்தமான சுவையில் இருக்கக்கூடிய, அவருக்கு பிடித்தமான நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம இதை வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வரணுன்ட்டுலாம் இல்லை, வீட்டில் இருக்கிற சர்க்கரையவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஏலக்காய் வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காயாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இது காஞ்ச நிலையில் இருக்கிறத காட்டிலும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா மேலே பச்சை நிறத்தில் வந்து இருக்கும். அது வந்து புது ஏலக்காயாக இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்து இருக்கும். அது மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நல்லதாக வந்துட்டு நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது பணவரவுக்காக தானே இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் எடுத்துக்கலாம், 2 ரூபாய் எடுத்துக்கலாம், 10 ரூபாய் காசு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், 5 ரூபாய் கூட எடுத்துக்கலாம். ஏதாவது நீங்கள் ஒரு நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் மனக்கவலைகளையும் நீங்கள் போட்டு குழம்பிட்டே இருக்கக்கூடாது. மனசை நல்லா தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்காவது சர்க்கரை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம ஏதாவது ஒன்றில் போடணும். அப்போ அதுக்கு போடுவதற்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற அந்த சில்வர் பிளேட்டையே கூட எடுத்துக்கலாம். சின்ன சைஸாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் இந்த சர்க்கரையை வந்து போட்டுக்கோங்க. இப்போ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
கண்களை மூடி முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மணி அட்ராக்ஷன் வந்து ஏதாவது சொல்லுங்கள். அதாவது I am a powerful money magnet அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். இதை வெறுமனே வாயளவில் சொல்லாமல் நல்லா உணர்ந்து நீங்கள் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறீங்கிறத நம்பி இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். ஓரளவுக்கு சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கே வந்துட்டு போதும்னு தோணும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா இந்த ஏலக்காய் சர்க்கரை இதெல்லாம், இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா ஃப்ளாட்டாக அந்த தட்டத்தில் வந்து இருக்கும். இப்போ இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காய் வந்து பேனா மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலையில் நான் ரூன் சிம்பல் ஒன்று வந்து வரைஞ்சி காட்டியிருந்தேன். அதாவது ரூன்லேயே ஃபெஹு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான சிம்பல், மேலும் வீனஸோட தொடர்புடையது, அதாவது சுக்கிர பகவானோட தொடர்புடைய ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த சிம்பலை வந்து நான் அந்த பரிகாரத்துக்கு சொல்லியிருந்தேன். அதே சிம்பலையே நீங்கள் இப்போது இந்த பரிகாரத்துக்கும் பயன்படுத்தணும். ஏலக்காவை பேனா மாதிரி பிடிச்சிட்டு அந்த சர்க்கரையில் அந்த ரூன் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதுதான் அந்த சிம்பல். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இதே ஏலக்காயை பயன்படுத்தி நம்ம 1 ரூபாவோ 5 ரூபாயோ எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்துட்டு அந்த 1ன்னு போட்டிருக்குது இல்லையா, அது வந்து அந்த ரூபாயினுடைய மதிப்பு. அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு இதே ரூன் சிம்பலையே வந்துட்டு நீங்கள் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலக்காயை பேனா மாதிரி பயன்படுத்திட்டு சர்க்கரையிலையும் நீங்கள் அந்த ரூன் சிம்பல் போடணும். அதே போல் இந்த 1 ரூபாயிலையோ 5 ரூபாயிலையோ இந்த ரூன் சிம்பலை நீங்கள் போடணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல நீங்கள் அந்த ஏலக்காயும் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கையினுடைய அந்த கட்டை விரல் பகுதியை கொண்டு நீங்கள் இந்த இடத்த வந்து அழுத்தம் கொடுத்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி நம்ம முன்ன சொன்னோம் இல்லையா ஸ்ரீங்கிற பீஜ மந்திரம், அதை வந்துட்டு நீங்கள் மறுபடியும் சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet அப்படிங்கிறத சொல்லுங்கள். கூடவே உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும் மனதளவில் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த சர்க்கரை இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த சர்க்கரையில் கொஞ்சம் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எறும்புகளுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. எறும்புகளை நீங்கள் தேடி போக வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது மண் போன்ற பகுதிகள் இருந்துச்சுன்னா அங்கே போடுங்க. இல்லைன்னா நிலைவாசல் படிக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இந்த சர்க்கரையை போட்டுருங்க. முழுவதும் போட வேண்டாம், கொஞ்சம் மட்டும் நீங்கள் இது போல் எறும்புகளுக்கு தானம் பண்ணிவிடுங்க. இப்படி தானம் பண்ணின பிறகு மீதி இருக்கிற இந்த சர்க்கரை, ஏலக்காய், இந்த 1 ரூபாய் நாணயம் இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி சர்க்கரை பயன்படுத்துறதுக்கு ஒரு டப்பா வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் இதையே போட்டு வச்சுருங்க. இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மாதம் ஒரு முறை இந்த ஏலக்காயை வந்துட்டு நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இந்த ஒரு ரூபாயை மட்டும் நீங்கள் எடுத்து ஏதாவது செலவுகளுக்கு பயன்படுத்திட்டு புதுசாக ஒரு ரூபாவை இந்த சர்க்கரை டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரையை நீங்கள் தாராளமாக எப்பவும் போல் டீ காஃபி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிய சின்ன தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.